இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டாங்க. அது என்னென்னா, how to set the comment box அப்படின்னு கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய க்ரோம் பேஜில் உங்களுடைய சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் வந்து யூடியூப் ஆடியோ லைப்ரரின்னு போட்டுட்டு யூடியூப் ஆடியோ லைப்ரரி அதை டச் பண்ணிக்கிட்டு இந்த செட்டிங்கை டச் பண்ணி இந்த இடத்துல இங்கே பாருங்கள், கம்யூனிட்டி மாடரேட்டர்னு இருக்குது. இதை டச் பண்ணி இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் யாராவது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நீங்கள் அவங்கள ஹைட் பண்ண அத்தனை பேரும் இந்த இடத்துல தான் காமிப்பாங்க. ஸோ எனக்கு வந்து நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணதுனால நான் அவங்கள ஹைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஹைட் பண்ணால் இந்த இடத்துல அவங்க சேனல் நேம் காமிக்கும். ஒருவேளை நீங்கள் ஹைட் பண்ணதை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல இன்டர் டச் பண்ணிங்கன்னா திரும்பவும் அந்த சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டுன்னு இருக்குது. இதை டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், கமெண்ட்டுன்னு இருக்குது. இது பக்கத்தில் டச் பண்ணால் ஆன் ஆஃப்னு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேசிக்னு இருக்குது. இதை டச் பண்ணி ஸ்ட்ரிக்ட்டு ஓல்டு ஆல் அப்படின்னு இருக்குது. பேசிக்னா பேசிக்காக நமக்கு வந்து கெட்ட வார்த்தை பேசினா எதுவும் வராது. ஸ்ட்ரிக்ட்னா எந்த கெட்ட வார்த்தை பேசினாலும் எதுவுமே நமக்கு ஷோ ஆகாது. ஓல்டு ஆல் அப்படின்னா நமக்கு கமெண்ட்ஸே வராது. ஸோ உங்களுக்கு எது தேவையோ செட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேசிக் கொடுத்துக்கிறேன். நீங்கள் லைவ் பண்ணும்போது உங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் பேசிக் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பேட் கமெண்ட்ஸ் உங்களுக்கு வராது. வந்தாலும் உங்களுக்கு அது வந்து மறைஞ்சிடும், ஷோ ஆகாது, சரிங்களா? இதுதான் கமெண்ட் செட்டிங். ஸோ இதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட் கமெண்டில் ஒரு வீடியோ இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் நல்லா பாருங்க. ஒரு ஹாப்பி நியூஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ இது போல உங்களுக்கும் ஃபீல் ஆயிருக்கான்னு சொல்லுங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய மெம்பர்ஷிப், சரிங்களா? ஸோ இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பாக்கு தொழில் மட்டை, அதாவது இந்த மட்டை இந்த தட்டெல்லாம் செய்யற பிஸ்னஸ். ஸோ இவங்க வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அமைச்சிருக்காங்க, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், கண்டிப்பா கேளுங்க. ஸோ கண்டிப்பா இது போல உங்க லைஃப்லயும் நீங்க மாத்திக்கலாம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் ப்ளே பண்றேன்.
இதுல பாத்தீங்கன்னா இப்படி டிசைன் போட்டு பார்க்கலாமா, இல்ல இப்படி டிசைன் போட்டு பார்க்கலாமா, இல்ல இப்படி எழுதுனா இந்த எடுப்பா தெரியுமா, இப்படி எழுதுனா இப்படி கலர் மாத்தி இதெல்லாமே அப்படி பண்ணி பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அனுப்பினது தான் ஃபைனல் ஃபைனலா பண்ணது.
ஒவ்வொன்றா நான் இது கிட்டத்தட்ட ரெண்டு நாளா நான் இதில் இதெல்லாம் பண்ணி யோசிச்சு யோசிச்சு கரெக்ட் பண்ணி பண்ணும்போது எனக்கு ஏன்னா நான் நானே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நமக்கு சிஸ்டம்னா அந்த இதுல எப்படி என்ன போனேன் அந்த அளவுக்குலாம் நமக்குள்ள போயிலாம் ஒன்றும் தெரியாது. ஆனா நீங்க சொல்லி கொடுத்த விஷயத்த வச்சு வச்சு நான் கத்துக்கிட்டது இதெல்லாம். ஆஹ் இப்படி டிசைன் வச்சா நல்லா இருக்குமா, இப்படி டிசைன் வச்சா நல்லா இருக்குமான்னு நம்மளா ஓனா வந்து இந்த தட்டு எல்லாமே நான் அந்த சர்ச்மேன் ஆப்ல போய் தான் பார்த்து டவுன்லோட் பண்ணி அதை கொண்டு வந்து செட் பண்ணி வச்சேன். அப்புறம் அந்த ஸ்கொயரா வரணும் அந்த தட்டு ஆக்சுவலா அந்த அடுக்கடுக்கா இருக்க தட்டு வந்து ஸ்கொயர் பாக்ஸா தான் இருந்தது. ஆனா நீங்க வந்து அந்த வட்டமா இருக்கும் ஒரு அதை காமிச்சு கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த இதுல எல்லாம் நான் போய் அதை பார்த்து தான் அதை எடிட் பண்ணி பேக்ரவுண்ட் எடிட் பண்ணி அந்த தட்டுல பாத்தீங்கன்னா பாருங்க, அந்த கீழே கதுக்கு மேல கதுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் பேக்ல வந்து ஒயிட்டா இருந்தது. அப்ப அதை வந்து நம்ம அந்த ஒரு ஆப்ல போய் பேக்ரவுண்ட் எடிட் பண்றப்ப அது நீங்களே எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. அந்த ஆப்ல போய் பேக்ரவுண்ட் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செட் பண்ணி வச்சேன். இந்த அளவுக்கு கத்துக்கிட்டேன். அதுக்கு காரணம் நீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பெருமை எல்லாம் உங்களை தான் சேரும். இதெல்லாத்துக்கு காரணம் நீங்க தான். இப்ப பார்த்தா சிம்பிளா தெரியும், ஆனா இது கூட எனக்கு தெரியாம இருந்தது. இது தெரிய வச்சதுக்கு யாரு? கனிதான். சோ கனி சொல்லி கொடுத்தது வச்சுதான் நான் இது கத்துக்கிட்டேங்க, சரிங்களா? சோ என்னைக்கும் நான் வளர்ந்த வந்த பாதையை மறக்க மாட்டேன். ஆஹ் நிச்சயம் ஒரு நாள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு லெவல்ல வருவோம். அன்னைக்கும் நான் உங்களை தான் சொல்லுவேன்.
ஸோ நீங்க இப்போ இதை கேட்டுட்டீங்க. ஸோ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனல்ல போடுற வீடியோ யூடியூப்க்கு மட்டும் டிப்ஸ்க்கு மட்டும் பயன்படலை, அவங்களுடைய லைஃப்ல நிறைய விஷயங்கள் ஏற்படுத்தி இருக்கு, சேஞ்சஸ். சரிங்களா? இந்த சிஸ்டர் இந்த மாதிரி என் கூட ஷேர் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிங்க. ஸோ இந்த சிஸ்டருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.